தமிழ் பேசும் தமிழகத்திற்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ் நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு கல்வியில் சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு 1 ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதை கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா தெல்லார் ஊராட்சி ஒன்றியத்தில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம தார் சாலை ரோடில் தான் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இது ஒரு கிராமத்துக்கு செல்லக்கூடிய தார் சாலை ரோடில் தான் இந்த சைட் அமைஞ்சிருக்குது. இது ஒரு புஞ்ச இடங்க, ரெட் சாயில் மண். இங்கே பாருங்கள், இடம் வந்து ஒரே ஸ்கொயராக இருக்குங்க, பெண்டு கிண்டு கிடையாது, ஒரே ஸ்கொயராக இருக்குது. 1 ஏக்கர் 60 சென்ட். ஒரு சென்டின் விலை உங்களுக்கு 17,000 ரூபாய் ஓனர் சொல்கிறாருங்க. விலை விவரங்களை குறைச்சி பேசினா தாராளமாக ஓனராண்ட பேசிக்கலாம். டாக்குமெண்ட்டு தெளிவாக இருக்குது. நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி சொத்துடைய தரங்களை நம்ம கேட்டுட்டு தான் அப்லோட் பண்ணுறோங்க. அதனால் வந்து உங்களுக்கு வந்து நம்ம சேனலில் லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் கொடுக்குறோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் உடனே உடனே வருங்க. இடம் பாருங்கள், ஒரே ஸ்கொயராக இருக்குது, பெண்டு கிண்டு கிடையாதுங்க. அருகாமையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வீடுங்கள்லாம் கட்டிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், அருகாமையில் வீடுங்கள்லாம் கட்டிகிட்டு இருக்காங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. 1 ஏக்கர் 60 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 17,000. விலை விவரங்களை குறைச்சி பேசினா நம்ம ஓனராண்ட தாங்க பேசிக்கணும். அருமையான சைட்டுங்க. இது ஒரு கிராமத்துக்கு செல்லக்கூடிய பஸ் ரூட் சைட்டில் தான் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு சென்டின் விலை 17,000 ரூபா சொல்கிறாரு. நம்ம சைட்லேருந்து தெல்லார் 10 கிலோமீட்டர் வரும். வந்தவாசி உங்களுக்கு ஒரு 20 கிலோமீட்டர் வருங்க. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு ஒரு 110 கிலோமீட்டர் வருங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. 1 ஏக்கர் 60 சென்ட்டு, ஒரு சென்டின் விலை 17,000. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. தரமான சைட்டுங்க. ஒரு ஆட்டுப்பண்ணை, மாட்டுப் பண்ணை, கோழி பண்ணை, விவசாய பயன்பாட்டிற்கு தரமான சைட்டு. தார் சாலை ரோடில் தான் நமக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. உங்களுடைய இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேங்க. 1 ஏக்கர் 60 சென்ட்டு, ஒரு சென்டின் விலை 17,000 ரூபாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.